இன்றைக்கி காலையில் எப்பவும் போல தான் சீக்கிரமாக வந்து சமையல் வேலையெல்லாம் முடித்தேன். ஏன்னா வந்து இனிமேல் வந்து ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி இருக்கும். சரி, கொஞ்சம் கொஞ்சம் வந்து இன்றைக்கி வந்து லேட் ஆகிடுச்சு. அதனால் வந்து சமையல் எடுத்த வீடியோ தான் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி சுரக்காய் வச்சுட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் தாளிப்பாங்க, அந்த குழம்பு செஞ்சுருந்தேன். உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் சோறு. அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்காக போட்டுட்டு பாத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கழுவி வேகமாக வந்து கவுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் வந்து ஆஃபீஸ்க்கே போனேன். ஆஃபீஸ் முடிஞ்சிட்டு ஈவினிங் வந்து வீட்டுக்கு வர வழியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ பஸ்ஸில் வந்து முன்னாடி உக்காந்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சில பேருக்கு வந்து பஸ்ஸில் முன்னாடி உக்காந்தா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது என்னவோ தெரியல, முன்னாடி உக்காந்தா அழகாக வந்து அந்த அழகை வந்து ரசிச்சுட்டே போகலாம், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து எங்கள் வீட்டுக்கு போகிற வழி தான் வந்து கேரளாவில் நிலம்பூர்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அது முடிஞ்சிட்டு எங்கள் வீட்டுக்கு போகிற வழி. சைடு ஃபுல்லாகவே இந்த சைடு வந்து ரெண்டு சைடுமே ஃபாரஸ்ட் ஏரியா தான். அதனால் ஃபுல்லாக வந்து காடு மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாலம் காமிச்சிருப்பேன், அது வந்து வீட்டுக்கு வர வழியில் வந்து இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே வந்து இருக்குது, இது வேறு பாலம். அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு வேகமாக வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி கார்த்திகை தீபம் ரெண்டாவது நாளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றி வந்து முடிச்சிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.